அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 127, பாடல் 125, நட்பின் இயல்பு என்கிற தலைப்பிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இது இரண்டாவது பாடல். உரையின்றி நட்டார்க்கு நட்டார் உரைத்த உரையும் பொருள் முடிவும் ஒன்றால் உரை பிரிது கொண்டு எடுத்து கூறல் கொடுங்கழி தன் சேர்ப்ப ஒன்று எற்றி வெண்படைக்கோள் ஒன்று. உப்பங்கழிகள் நிறைய நிறைந்திருக்கிற குளிர்ச்சியான நாட்டினுடைய தலைவனே என்று ஒரு தலைவனை பார்த்து பேசுகிற பாடல். மனதளவிலும் எந்தவித வேறுபாடு இல்லாமல் குற்றம் இல்லாமல் நட்பே பெரிதென பழகுகிறவர்கள் இருவரும் வெவ்வேறு இடத்தில் இருந்தாலும் சொல்லுகிற சொல்லும் பொருளும் வேறுபடாது. அவர் சொல்வதைத்தான் இவர் சொல்வார், இவர் சொல்வதை தான் அவர் சொல்வார். இருவரும் பேசி வைத்துக் கொள்ளாவிட்டாலும் கூட நட்பின் ஆழத்தின் காரணமாக அவர்கள் இருவர் பேசுவதும் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் மனதிலே நினைப்பதை ஒன்றாகவும் அதை வெளிப்படுத்துவது வேறாகவும் இருந்தால் அது வஞ்சனை. அப்படி வஞ்சனையோடு இருப்பவருடைய நட்பு சரியாக இருக்காது. பா ஒன்றினை சொல்லி அதை வெண்பாவாக ஆக்குகிறான் ஒருவன் என்றால் அது சரியாக இருக்காது. மனம் வேறு சொல் வேறாக நட்பிலே பழகினால் அது வஞ்சனை உள்ள நட்பு என்று கருதப்படும். இருவருடைய கருத்தும் ஒத்த கருத்தாக இருவரும் வெவ்வேறு இடத்தில் இருந்தாலும் பேசுவதும் செய்வதும் ஒன்றாக இருப்பதுதான் உயர்ந்த நட்பு என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். உரையின்றி நட்டார்க்கு நட்டார் உரைத்த உரையும் பொருள் முடிவும் ஒன்றால் உரை பிரிது கொண்டு எடுத்து கூறல் கொடுங்கழி தன் சேர்ப்ப ஒன்று எற்றி வெண்படைக்கோள் ஒன்று. நன்றி, வணக்கம்.